அவர் தேவனோடு இருந்தார், தேவனோடு இருந்தார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய நினைப்பாக இருந்தார். என் நினைப்பாகவே இருப்பவரே ஏசையா, உம்மை நினைத்தாலே உள்ளமெல்லாம் பொங்குதையா. ஆமா, சாமோடு அவர் என்ன செய்யறார், ஏது பண்றாருன்னு சொல்லி அவருடைய நினைப்பாகவே இருந்தார். சின்ன வயசுல அவருடைய சாட்சியை கேட்டீங்க. மிகவும் அவதூறான மனிதன். ஆனாலும் கூட கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டு இன்று இப்படிப்பட்டதான ஒரு கூடுகையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதனால்தான் அவர் நினைப்பாகவே ஆண்டவர் அவர் என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்று சொல்லி அவரை நினைத்ததினால் தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். இது மாத்திரம் இல்ல, அநேக ஊழியக்கார பிள்ளைகளை அழைத்து அவர் கனப்படுத்தியிருக்கிறார். எனவே இப்படிப்பட்டான பிள்ளையை வாழ்த்துவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைச்சேன், ஆனாலும் கூட கிடைக்கல. இதெல்லாம் செய்வதற்கு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. நாம் தலைகளை வணங்கி கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை அன்பாய் நேசித்து வழிநடத்துகிறதான பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மத்தியான வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அழைத்து வந்து ஆண்டவரே, உடைய சமூகத்திலே சிறுமந்தையாக கூடி உம்மை வாழ்த்தும்படியாய், வணங்கும்படியாய் எங்களுக்கு இப்படிப்பட்டதான ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம் ஐயா. ஆம் கர்த்தாவே, நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர். இதோ உலகத்தின் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் சொன்னீங்க. அப்படியாய் சாமுவோடு இருந்து இந்த கூடுகையை நடத்தும்படியாய் நீங்க கிருபை செய்தபடியால அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய தேவைகளை சந்திங்கய்யா. ஒருவரும் வெறுமையாய் போகாதபடி கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் கடந்து போக உதவி செய்யும் கர்த்தாவே. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியோடு, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இம்மட்டுமாய் எங்களை தாங்கி வழிநடத்தின தேவன், இனிமேலும் உங்களை நான் ஏந்துவேன், தப்புவிப்பேன், சுமப்பேன் என்று சொல்லியிருக்கீங்க. அதன்படி வந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, நீங்கள் ஏந்தும்படியா, தப்புவிக்கும்படியா, சுமக்கும்படியா உம்முடைய கரத்தில்
பகுதியில Appa Prayer Fellowship என்று 26 வருடமாக நடத்தி கொண்டிருக்கிற சகோதரி வந்ததை நான் கவனிக்கல, உண்மையாகவே பார்க்கல. நான் அவங்களுக்கு தான் நான் நோட்டீஸ் கூட போட்டிருக்கேன். சகோதரர்கள் எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க, இவங்களை வச்சு நான் எப்படி பண்ணுவேன் பாருங்க.
அவங்க தான் அழைச்சி உள்ள கூப்பிட்டுன்னு வரணும். இவ்வளோ நம்ம என்ன சொல்றது தெரியல. ஆனா சகோதரி கடைசியா பாக்குறேன், இவர்கள் மூலியமா தான் நான் தைரியமா மெசேஜ் கொடுக்க ஆரம்பிச்சேன். இவங்க தான் என்னை ஊக்குவிச்சு அநேக கூடுகளுக்கு கொண்டு போய் என்ன மெசேஜ் கொடுக்க வச்சாங்க. எப்போ ஒரு 12 வருடங்களுக்கு முன்பு. கர்த்தர் நல்லவர். சகோதரி ஜெபம் பண்ணி முடியும், கடைசியா ஜெபம் பண்ணி முடிப்பாங்க.
தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று வாக்குறுத்த என் தேவனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி செலுத்துகிறேன். அருமையான சகோதரர்களுடைய கான்ஃபரன்ஸ் காலை தேவனே இம்மட்டுமாக ஆசீர்வதித்தீங்க. அநேக நன்மைகளை நீங்க எழுப்பி தந்தீங்கப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதன் நிமித்தமாக அந்த இடத்துல ஒரு எழுப்புதல், ஒரு அசைவு தேவன் உண்டு பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. வேலையில மாத்திரமல்லாதபடி உம்முடைய வேலையை செய்வதற்கு அநேக பிள்ளைகளை நீங்க இதன் மூலமாக எழுப்ப போவதற்காக நன்றி. சகோதரிகளை எழுப்ப போவதற்காக நன்றி. இந்த குடியை நீங்க ஆசீர்வதித்து கொடுத்ததுக்காக நன்றி. வந்த எல்லா அந்த அனைத்து பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா தேவையும் நீங்க சந்தித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் திவ்ய கரங்களில் ஒப்படைக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே.
ஆமென், ஆமென். நன்றி, நன்றி சகோதரி. கர்த்தர் நல்லவர். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் வழிநடத்தலும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கூட இன்றும் என்றும் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல்.
திக்கி திக்கி பேசும் என்னை, மந்தனாவை கொண்டவனை, ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ.
அழைப்பே இல்லை என்று.